Hi friends, welcome to Sowmi vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம். அடுப்பை பற்ற வச்சு இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. முட்டை இப்போ 5 முட்டை நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான முட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. தண்ணி கொதிக்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வேகட்டும் முட்டை. இப்போ சைடில் வந்து நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு இப்போ வாணலை வச்சுக்கலாம். வாணல் சூடாயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையானதை கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், மிளகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு அப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க பொன்னிறமாக. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க நல்லா வதங்கிறதுக்கு. 2 காஞ்ச மிளகா. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது வாணலை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
போடுறியா?
எண்ணெய் ஊற்றினோடனே இப்போ முட்டையை நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். எண்ணெயில் வேவிச்ச முட்டையை.
எதுக்கு இப்போ முட்டையை வருகிற? ம், போடு.
மஞ்சத்தூள் கொஞ்சம்,
ம்.
தனி மிளகாத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க.
ம்.
நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கோங்க.
ஒரே மசாலா அருமை. ம், கிண்டு.
இப்போ இது மாதிரி நல்லா முட்டை ஃப்ரை ஆனோடனே எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பிளேட்டில். முட்டை வறுத்துட்டே இப்போ வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
இல்லையா? போடு போடு.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு ஒரு கிண்டி கிண்டிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. எல்லாம் அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை போட்டுக்கோங்க.
பேஸ்ட்டை போட்டு ஒரு கிண்டி கிண்டிக்கோங்க.
ம்.
தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
ம்.
அப்புறம் வறுத்து வச்ச முட்டையை இப்போ கிரேவியில் போட்டுக்கோங்க.
ம்.
இப்போ நல்லா முட்டையில் நல்லா மசாலா இறங்கட்டும். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இறக்கிடுங்க. சிம்பிளான முட்டை கிரேவி ரெடி என்னோடய ஸ்டைலில். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
போதுமா? நிப்பாட்டிக்கோ.
பாய் பாய்.